போன கொடுத்தாங்களா மூணு பேருக்கு இங்கெல்லாம் நிழலே இல்லை, மழையில கூட நனைஞ்சிட்டு இருந்தாங்க. அதுல காவல்துறை சொன்னதுனால இந்த சார்மினாரு, அந்த சார்மினாரு, சார்மினாரு, அதே மாதிரி அங்கே குடிப்பதற்கு தண்ணீர் எல்லாம் வைத்து நேற்றிலிருந்து இந்த தினம் வரைக்கும் வரை அதிகாரிகள் தொடர்ந்து பத்து நாட்களாக நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இருக்கிறார்கள். நேற்றிலிருந்து இன்று வரை காவல்துறையை சார்ந்த அதிகாரிகளும் காவல்துறையை சார்ந்தவர்களும் நமக்கு இந்த விழா சிறப்பதற்காக பல்வேறு ஒத்துழைப்பு பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். சொல்லி படி வழுக்கம் பார்த்து வாங்க, படி வழுக்கம் பார்த்து வாங்க. யாருக்கும் சாமியா யாரோ ஒரு ஆள் பிடிமா? லேடிஸ் வாலண்டியர்ஸ் யார் இருக்காங்க? இருந்தாங்களா ஒரு அம்மா லேடிஸ் வாலண்டியர் ஒரு ஆள் இருந்தாங்களா? அந்த அம்மா பிடிங்க. அவங்களோட வந்தா யாருமா கொஞ்சம் கூட்டிக்கோங்கம்மா. அதான் இல்ல, அந்த அம்மா பிடிங்கம்மா, அந்த அம்மா பிடிங்கம்மா, லேடிஸ் வாலண்டியர் பிடிங்கம்மா, பிடிங்கம்மா. அது சேட்டை உட்கார வைமா அங்க அந்த பக்கம் பாருங்க. உங்களுக்காக லேடிஸோட வாலண்டியர்ஸ் போட்டிருக்கோம். இல்ல மயக்கம் இல்ல, அவங்களை சாமி. தெய்வீக திருமகன் தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுடைய நூற்றி பதினாறாவது ஜெயந்தி விழா அது விமர்சையாக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உழுதவனுக்கே நிலம் சொந்தம் என கொடுத்த தெய்வீக திருமகன் தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் அவருடைய விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தம்பி பெரிய துறை அவர்கள் இந்த பக்கம் வரணும், இப்படி வாங்க, அப்படியே வாங்க, அதில் வர முடியாது தம்பி, பெரிய துறை அதில் வர முடியாது.
பெரியதுரை சரி வாங்க சார், கொஞ்சம் அவர் அவர் விடுங்க சார், பெரியதுரை விடுங்க சார். அவர் மாநில மாநில இளைஞரணி இளைஞரணி செயலாளர், அவர் கொஞ்சம் விடுங்க தம்பி. கொஞ்சம் சீக்கிரம் இருக்குமா, சீக்கிரம் இருங்க. தெய்வீக திருமகன் தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் இருபத்தி ஏழு சங்கங்கள் அன்றைக்கு ஒன்னல்ல ரெண்டல்ல இருபத்தி ஏழு சங்கங்களை வைத்து, அதாவது மகளிர் வரைக்கும் சங்கங்களை வைத்து அன்றைக்கே பிரெக்னண்டா இருக்க கருவுற்ற தாய்மார்களுக்கு விடுப்பு, அதாவது லீவு வாங்கி கொடுத்தவர் தெய்வீக திருமகன் தேசிய தலைவர். இறங்க மாட்டேங்கிறா, என்ன பண்ண சொல்றீங்க? நீங்க போங்க மேல என்ன. மதுரை வகையிலிருந்து இங்க வந்திருக்காங்களா? வரும்போது சொல்லுங்க சார். சார் பால் கூட இந்த இந்த சாமி அந்த அம்மா கொஞ்சம் திருநீர் எடுத்து பூசி விடுமா வாலண்டியர்ஸ் அம்மா. எங்க ஆத்தா சீர்வரிசை தட்டோட எங்க ஆத்தா ஒரு ஆத்தா. ரொம்ப நன்றி, நன்றி தான். மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய இணை பொதுச் செயலாளர் அருமைக்குரிய சகோதரர் பிரபு அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என தேவரின மக்கள் சார்பாக அன்போடு அழைக்கிறோம். வேளச்சேரி தேவர் பொதுநல பணி நல சங்கத்தின் சார்பாக ராஜபாண்டியன் அவர்களை அவர்கள் சார்பாக வருகின்ற அத்தனை பேர்களையும் வேளச்சேரி தேவர் பொதுப்பணி சார்பாக நலச்சங்கத்தின் சார்பாக வருகை தந்த அத்தனை பேர்களையும் வருக வருக என பால் கொடுத்தும் இங்க மாலை சரிங்க வருகை தந்த அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். கொஞ்சம் இந்த வேளச்சேரி மக்களை கொஞ்சம் மூவ் பண்ணி அனுப்பி விடுங்க தம்பி. மூவ் பண்ண சொல்லுங்க. தாய்மார்கள் நம்ம அக்கா தங்கச்சி அதெல்லாம் சீக்கிரம் இறங்கிடுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெயிலா இருக்க பார்த்து போங்க, பாருங்க, சீக்கிரம் சீக்கிரம். ஐயா அந்த ஜோதி ஓட்டம் ரொம்ப நேரம் வச்சிருப்பாரு பாருங்க, அந்த ஜோதி ஓட்டத்தை கொஞ்சம் அனுப்புற மாதிரி பாருங்க. அந்த ஜோதி ஓட்டத்தை நிக்காம கொஞ்சம் அனுப்பி விடுங்க. வாசு எங்க இருக்கீங்க? வாசு இந்த ஆண்டு சிறப்பாக மகளிருக்காக மகளிர் அதாவது தேர்தல் அதாவது நமது ஜெயந்தி விழா குழுவினுடைய குழுவில் மகளிராக வருகை தந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரிக்கு நன்றி கலந்த வணக்கத்தினை விழா குழுவின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். சகோதரி பேர் தெரியல, அவங்க பேர் என்ன? அம்மா பேர் பேர் சொல்லுங்க. காயத்ரி. காயத்ரி பெரியசாமி. அப்படியா? எந்த ஆண்டும் இல்லாமல் இந்த ஆண்டு பெண்களுக்காக சர்வீஸ் சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி கேட்டிருந்தோம். அதன் அடிப்படையில் காயத்ரி பெரியசாமி அவர்கள் இங்கே பணிக்குழுவிலே வந்து கலந்து கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவரின மக்களின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ் இறங்க சொல்லுவோம். தம்பி சீக்கிரம் இறங்குப்பா, சீக்கிரம் இறங்குங்க, சீக்கிரம் வாங்க வாங்க. தாய்மாரெல்லாம் இறங்கிட்டு தான் இருக்காங்க, விறுவிறுன்னு இறங்கிட்டு தான் இருக்காங்க. வாங்க வாங்க வாங்க. கைப்பிடி பிடிச்சிட்டு வாங்கம்மா, கைப்பிடி பிடிச்சிட்டு வாங்க.
தமிழக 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 முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கே சரவணன் பொறுப்பாளர்.
அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். வாலண்டியர்ஸ் அனுப்புங்க தம்பி, சீக்கிரம் அனுப்புங்க சார். கொஞ்சம் பெண்கள் அனுப்புங்களேன், இதுல இருக்க பெண்களை கொஞ்சம் அனுப்பி விடுங்களேன். இந்த ஜென்ஸ் அனுப்பிடுங்க, இந்த ஜென்ஸ் அனுப்பிடுங்க, இந்த ஜோதி அனுப்புங்க, ஜோதி அனுப்பி விடுங்க. ஜோதி வாங்க வாங்க. தம்பி எங்க இருந்து வரீங்க தம்பி? நந்தபாக்கம். அப்ப தங்கச்சி தான் ஒரு நந்தபாக்கத்திலிருந்து இங்கே வருகை தரக்கூடிய அமர அமராவதி முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய சார்பாக வருகை தந்த அத்தனை பேரையும் வருக வருக நான் அன்போடு வரவேற்கிறோம். வழக்கறிஞர், இந்த அம்மா வழக்கறிஞர்களா? ஆ வழக்கறிஞர். சரி. மருது சேனை சென்னை மண்டலத்தின் சார்பாக இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். செல்வம் பசும்பொன் செல்வம் அவர்கள் சார்பாக இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். தம்பி கொஞ்சம் சீக்கிரமா இருங்க, லேட்டாது லேட்டாது, சீக்கிரம் சீக்கிரம். ரொம்ப நேரம் வெயில் தம்பி, எதிர் வெயில், எதிர் வெயில மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க பாவம்.